வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்கள். அன்பர்களே, இந்த பதிவு ஒரு மிக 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 ஒரு முக்கியமான பதிவு. நம்முடைய வாழ்க்கையிலையும் சரி, நம்மை சார்ந்தவர்களுடைய வாழ்க்கையிலையும் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு பதிவுன்னு வச்சுக்கோங்க. அதனால் இந்த பதிவை முழுமையாக கேளுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது அவங்களுக்கு இது பயன் இருக்குமா இருக்காதான்னு கூட யோசிக்க வேண்டாம். ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக எந்த ஆன்மாவெல்லாம் உயர்வை அடையணும்னு நினைக்குதோ அந்த ஆன்மாக்கெல்லாம் இந்த பதிவு பயன்பெறும். அதாவது இப்போது நம்ம எல்லாருடைய நோக்கமும் மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, நிறைவாக வாழணுங்கிறது தான். அதற்காக நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ முயற்சிகளை நம்ம எடுக்கிறோம். குறிப்பாக பொருளாதாரத்தில் உயர்ந்துட்டா, வாழ்க்கை வசதிகளில் உயர்ந்துட்டா நம்ம சந்தோஷமாக இருக்கலாம்னு விரும்புகிறோம், நினைக்கிறோம். பட்டு அதில் எவ்வளவு தான் நம்ம முயற்சி பண்ணி உயர்ந்தாலும் அடுத்தது அடுத்ததுன்னு தான் வாழ்க்கை ஓடிட்டே இருக்குது. அப்போது இதற்கெல்லாம் முழுமையான தீர்வு தான் ஆன்மீகம், யோக பயிற்சிகள், தியானங்கள், தத்துவங்கள், இது எல்லாமே. இப்போ அவற்றை நாம் ஓரளவுக்கு பழகி செய்துட்ருக்கிறவங்களாக இருக்கலாம், அல்லது புதிய நபர்களாகவும் இருக்கலாம். அப்போ அதில் ஒரு முழுமையான ஒரு தன்மைக்கு நாம் வரணும். அதற்கு நம்ம இறை சாதனை மார்க்கம் மூலமாக பல்வேறு விதமான பயிற்சிகளை நம்ம நடத்திகிட்ருக்கோம். அதில் ஒரு சிறப்பு ஆன்மீக பயிற்சி பட்டறை வகுப்பை நாம் ஒன்று தொடங்க இருக்கிறோம். இது வருகின்ற ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து இந்த பயிற்சி தொடங்க இருக்கிறது. இந்த பயிற்சியினுடைய நோக்கம், இது ஒரு ஹோலிஸ்டிக்கான ஒரு முழுமையான ஒரு ஆன்மீக நிகழ்வாக, வாழ்வியல் நிகழ்வாக இது இருக்கணும்னு நினைக்கிறோம். அதனால் இந்த பயிற்சியில் பல்வேறு விஷயங்களை மக்களுக்கு சிறப்பாக கொடுக்கணும். குறிப்பாக ஆழ்நிலை தியானங்கள், மௌனம், அதே போல் உடல் ஆரோக்கியத்திற்கான பயிற்சி முறைகள், மகரிஷி அவர்களுடைய பயிற்சிகளில் ஆழமாக செல்வதற்கான நுட்பங்கள், இன்னும் பல மகான்களுடைய தியான நுட்பங்கள். ஏன்னா இதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஆசிரியர்கள் சிறப்பாக இந்த நிகழ்ச்சியில் நமக்கு கலந்து அவங்களுடைய அறிவை, அவங்களுடைய தத்துவங்களை, தவங்களை நமக்கு வந்து பகிர்ந்து கொள்ள போகிறாங்க. ஏழு பேரும் மிக உயர்ந்த ஆன்மீகத்தில் ஞானம் பெற்றவர்கள்னு சொல்லலாம். ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு துறையில் ஞானம் பெற்றவர்கள். ஓஷோவில் ஒரு ஒருத்தர் மிக அற்புதமான ஞானம் பெற்றவர். இன்னொருத்தவங்க பல துறை அறிவுகளில் புலமை பெற்றவர்கள், மகரிஷியோடைய தவங்கள் தத்துவங்கள் ஆழங்கால் பதித்தவர்கள். அப்போ இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு விஷயத்தை நம்ம கொடுக்க போகிறோம். குறிப்பாக இதில் ஒரு இயற்கை மருத்துவரும் நம்ம கூட இணைந்து பயணிக்க போகிறாங்க. அப்போ அது நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கான எல்லா விஷயங்களையும் இந்த பயிற்சியில் நம்ம கொடுக்கணும். கூடவே விழிப்புணர்வு, அவேர்னஸாக நம்ம வாழ்வதற்கான விஷயங்கள், இன்னும் இயற்கை வாழ்வியல் முறைகள், இயற்கை உணவு முறைகள், கூடவே இயற்கை மருத்துவ முறைகள், வாழை இலை குளியல், மண் குளியல், இது போன்ற விஷயங்கள், அதே மாதிரி இயற்கை சார்ந்த பல விஷயங்களை இந்த பயிற்சியில் வந்து இணைத்து ஒரு முழுமையாக, நிறைய பேர் பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு யோகா தியானம் மட்டும் செய்வாங்க, அங்கே இயற்கை உணவு இருக்காது. ஒரு இடத்துல இயற்கை உணவு இருக்கும், அங்கே பார்த்தீங்கன்னா வாழ்வியல் முறை அந்த அளவுக்கு பெரிதாக முக்கியத்துவமாக இருக்காது. அப்போது நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளாக நான் பெற்ற அனுபவத்தில் பல இடங்களில் பல பயிற்சிகளுக்கு போயிருக்கோம். அந்த எல்லா பயிற்சியில் இருக்கிற சிறப்புகளையும் ஒன்று சேர்த்து ஒரு பயிற்சியாக மாற்றி கொடுக்கணும். அப்போ இங்கே வர்றவங்களுக்கு பலவிதமான அணுகுமுறை, உடலுக்கானது, மனதிற்கானது, ஆத்ம ரீதியானது, அப்படி எல்லாத்தையுமே இணைக்கும்போது இது வந்து ஒரு ஹோலிஸ்டிக் அப்ரோச்சாக வந்து இருக்கும். ஒரு முழுமையான, மகரிஷி சொல்லுவாங்களே, ஒரு முழுமையான நல வாழ்விற்கான ஒரு ஆன்மீகம் அப்படின்னு சொல்கிறது இதில் நீங்கள் பார்க்கலாம். இதில் நம்ம பல மகான்களுடைய தியான நுட்பங்களையும் இணைத்து ஒரு அற்புதமான பயிற்சி வகுப்பாக இதை வடிவமைச்சிருக்கோம். நிச்சயமாக இது எல்லாருக்கும் மிகுந்த அளவில் பயன் கொடுக்கக்கூடிய விஷயமா, குறிப்பாக அவங்க இறையுணர்வை பெறுவதற்கு, அந்த மன அமைதியை தக்க வைத்து கொள்வதற்கு, நிறைவில் சொல்லணும்னா ஒரு ஆறு மாதத்திற்கு அப்புறம் நம்ம ஒரு யோகியை போல ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு, யோகின்னா எல்லாத்தையும் விடுவதல்ல, எல்லா நிலையிலையும் அமைதியாக ஆனந்தமாக வாழ்வதற்கான ஒரு சூழலை இந்த பயிற்சி நிச்சயமாக உருவாக்குன்னு நம்புகிறோம். அந்த அளவுக்கு இதில் வந்து திட்டமிடுதல் இருக்குது. அதனால் இந்த வாய்ப்பை நம்ம வந்து நல்லா பயன்படுத்திக்கணும். இதில் வந்து புதிய நபர்கள் எல்லாருமே இணையலாம். புதிய நபர்கள், பயிற்சி எடுத்தவர்கள் எல்லாருமே இணையலாம். பதினைந்து வயதிற்கு மேற்பட்ட யார் வேணால் இந்த பயிற்சியில் இணைந்து கொள்ளலாம். பயிற்சி வந்து ஆறு மாத காலங்கள் நடக்கும். மாதத்திற்கு மூன்று நாட்கள் அப்படிங்கிற விதத்தில் ஒவ்வொரு மாதமும் கடைசி வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மூன்று நாட்களும் நடக்கும். அந்த மூன்று நாட்களுக்கும் கிட்டத்தட்ட ஃபுட் அண்ட் அக்காமடேஷன் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறுரூபா அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டணம் வந்து நம்ம நிர்ணயித்திருக்கிறோம். இது வந்து நம்முடைய உணவு, தங்குமிடம், மற்ற அங்கே இருக்கிற மன்றத்தினுடைய செலவுகளுக்காக நம்ம பயன்படுத்திக்கிறோம். இதற்காக ஆறு மாதத்திற்கு மொத்த கட்டணம் வந்து நம்ம ஒரு ஒன்பதாயிரம் ரூபாய் நிர்ணயம் பண்ணியிருக்கிறோம். அதில் ஃபஸ்ட்டு ஒரு மூவாயிரம் ரூபாய் நம்ம கட்டி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக ஒரு முன் நன்கொடையாக ஒரு மூவாயிரம் ரூபாய் மட்டும் செலுத்தி நம்ம முன் பதிவு நம்ம செய்து கொள்ளலாம். நேரடியாக வர்றதுக்கு நூறு பேருக்கு மட்டும்தான் நம்ம தங்குறதுக்கான வாய்ப்பு அங்கே ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். நூறு பேர் கம்ஃபர்டபுளாக தங்கலாம். அப்போ நேரடியாக வர்றப்போ ஒரு நூறு பேருக்கு மட்டும்தான் ஃபஸ்ட்டு அங்கே இடம் இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது பேருக்கு மேலே புக் பண்ணியிருக்கிறாங்க. முப்பத்தி ஒரு பேரை என்னவோ புக் பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு அறுபத்தொன்பது பேருக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. குறிப்பாக தொலைவில் இருக்கிறவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்க, இவங்களுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா ஆன்லைனில் அட்டன் பண்ணலான்னு சொல்லியிருக்கிறோம். அதனால் நீங்கள் விருப்பம் இருக்கிறவங்க இந்த கோர்ஸை வந்து ஆன்லைன்லேயும் நீங்கள் வந்து அட்டன் பண்ணலாம், வீட்டிலேருந்தே அட்டன் பண்ணலாம். பட் நேரடியாக வர்றதுக்கு தான் முழு பலனாக இருக்கும். ஏன்னா நிறைய ஆக்டிவிட்டீஸ் பேஸ்டில் இதில் நிறையா ப்ராக்டிஸ் வந்து கொடுக்க போகிறோம். சரிதானுங்களா? ஒரு நடன தியானங்கள் இதெல்லாமே நிறைய அதில் இருக்கும். நம்ம சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறதுக்கான விஷயம் அதுக்குள்ளே இருக்கும். ஒரு லாஃப்டர் யோகா இருக்கும், ஒரு ஜிப்ரிஷ் இருக்கும். சரிதானுங்களா? அப்போ பல நுட்பங்களை நம்ம அங்கே பயன்படுத்தும் போது நேரடியாக வர்றப்ப உங்களுக்கு நூறு சதவீத பலனை நீங்கள் அனுபவிக்கலாம். அந்த மூன்று நாள் நம்ம வந்து ஒரு ஒரு தெய்வீகமான ஒரு பயிற்சி, தெய்வீகமான சூழல், ஒரு ஆனந்தமான மனோநிலை, ஒரு அமைதியான இடம், இது எல்லாமே உங்களுக்கு அமையும். இயற்கை உணவு இது எல்லாமே இருக்கிறப்போ ஒரு வெரி பெஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் நம்ம இது கூட ட்ராவல் பண்ணுறப்ப நம்ம லைஃப்பில் டோட்டல் சேஞ்சஸ் வந்து நிகழும். நேரடியாக வர முடியாதவங்க அவங்க வந்து நீங்கள் ஆன்லைனில் கலந்துக்கலாம். ஆன்லைனில் கலந்துக்கிட்டாலும் சேம் கோர்ஸ் ஃபீஸ் அதே ஃபீஸ் தான் வச்சுருக்குறோம். அதனால் இந்த வாய்ப்பை நீங்கள் எல்லோரும் பயன்படுத்திக்கணும். இடம் பார்த்திங்கன்னா நம்ம திருப்பூர்லேருந்து ஒரு இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற மலையப்பாளையம் அப்படிங்கிற கிராமம். சரிங்களா? அது ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. திருப்பூர்லேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அவினா கோயம்புத்தூர் டு சேலம் பைபாஸ் ரோட்டில் பெருமாநல்லூர்னு ஒரு ஸ்டாப்பு, அங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில். இது வந்து உங்களுக்கு ரூட் எல்லாமே நாங்கள் கிளியராக சொல்லிடுறோம். அந்த இடத்திற்கு பஸ் வசதி ரெகுலராக இருக்குது. திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்குனோம்னா எவ்ரி ஆஃப் அன் ஹவர், அதிகபட்சம் ஒன் ஹவருக்கு ஒரு பஸ் வந்து இருக்கும். மார்னிங் ஈவினிங் பீக் டைமில் கண்டினியூஸாக பஸ் இருக்கும். அதனால் பஸ்ஸுக்கு உங்களுக்கு எந்த விதத்தில் சிரமம் இருக்காது. திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன்லேயோ திருப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேயோ இறங்குனோம்னா ஈஸியாக நம்ம வந்து அந்த இடத்த அடைய முடியும். உங்களுக்கு மற்ற வசதிகள் எல்லாமே அங்கே சிறப்பாக ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்களும் இதில் இணையறக்கு முயற்சி பண்ணுங்கள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய வாய்ப்பாக தான் நம்ம கருதுகிறோம். இன்னும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நான் மறுபடியும் சொல்கிறேன், புதிய அன்பர்கள் கூட இதில் சேரலாம். அவங்களுக்கு அடிப்படையிலிருந்து அந்த பயிற்சி நுட்பங்களை நம்ம வந்து பழக்கப்படுத்தி விட முடியும். அதனால் இந்த வாய்ப்பை எல்லோரும் பயன்படுத்தி இந்த வாழ்க்கையை நம்ம சிறப்பான ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஆனந்தமான வாழ்க்கையாக மாற்றுவதற்கு முயற்சி செய்வோம் என்று கூறி இந்த அறிவிப்பை நிறைவு செய்கிறேன். இதில் யாரெல்லாம் கலந்துக்க விரும்புகிறீங்களோ அவங்க இந்த நம்பர், இதில் ஒரு ஃபோன் நம்பர் நாங்கள் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கூப்பிட்டு நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. அந்த நம்பரை கூப்பிட்டு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா உங்கள் பேர் பதிவு பண்ணிக்குவாங்க. அவங்க நீங்கள் அந்த அமௌண்ட் கட்ட வேண்டிய டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுவாங்க. சிறப்பாக பயணிப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.